அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று ஒன்பது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வளர்பிறை துவாதசி திதி இரவு ஏழு மணி இருபத்தாறு நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசி திதி. திருவாதிரை நட்சத்திரம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரை. அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி மகம் மூலம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. செல்வாக்கு அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அதே போல பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. இன்றைய தினம் நண்பர்களும் விருந்தினர்களும் வீடு தேடி வருவாங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் நடக்குங்க. விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, சமுதாயத்திற்காக நாம் ஏதேனும் பயன்பட வேண்டும். சமுதாயத்திற்காக நாம் ஏதேனும் உதவ வேண்டும். சுயநலத்தோடு நாம் மட்டும் வாழ்ந்தால் போதாது. எல்லோருக்கும் ஏதேனும் ஒரு வகையில் நாம் உதவிகரமாக இருக்க வேண்டும்ங்கிற உயர்வான எண்ணத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் தைரியமான முடிவுகள் எடுக்கும் நாளாக உங்களுக்கு இருக்குதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்குங்க. சண்டை சச்சரவுகள் குறையுங்க. விருந்தினர்கள் நண்பர்களும் வீடு தேடி வருவாங்க. மகளுடைய கல்யாண விஷயமா வரன் பார்த்துன்னு இருக்கீங்க. நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். நீங்க எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களே, என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு எங்க போனாலும் உங்க கடமை என்னவோ அதை நீங்க உடனே செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி உங்க கண்ணுக்கு முன்னால ஏதாவது தவறு நடந்தாலும் அதை தட்டி கேட்கவும் நீங்க தயங்க மாட்டீங்க. அப்படிப்பட்டவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. சாதுரியமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. பணப்புழக்கமும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்குங்க.
சொன்ன சொல்ல காப்பாத்தி காட்டுவீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்திருக்கிறாரு. மூன்று யோகாதிபதிகள் ஒன்று சேர்ந்து பத்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால திடீர் பண வரவு, செல்வாக்கு இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். தேங்கி கிடந்த சரக்குகளும் விற்று தீரும். அதே மாதிரி விஐபிகளாலும் இன்னைக்கு ஆதாயம் உண்டு. மகளுடைய கல்யாண விஷயமாவும் வரன் தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குதுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பண வரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, சாம்பார் முதல் சேட்டலைட் வரைக்கும் எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. வீட்டு நடப்பு, வெளிநடப்பு, நாட்டு நடப்பு எல்லா நடப்புகளையும் அறிந்து வைத்திருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல மாலை ஐந்து மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரைக்கும் சந்திரன் இருக்கிறாரு. அதனால திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். மாலை ஐந்து மணி ஐம்பத்தோரு நிமிடத்திலிருந்து புனர்பூசம் நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் அது முதல் நிதானமாக இருக்கணுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. ஆனாலும் ராசிக்குள் சந்திரன் இருக்கிறதுனால வியாபாரத்துல வந்து சின்ன சின்னதாக போட்டிகள் இருக்குங்க. அதே மாதிரி வேலையாட்களை கனிவாக நடத்துறது ரொம்ப நல்லதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்புல இருந்து நீங்க விலகிறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, நாட்டுப்பற்று, மொழிப்பற்று, தாய்ப்பாசம் இதற்கெல்லாம் சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் அந்த ஊரினுடைய நடப்பு என்ன அப்படிங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல தன்னை தகுதிப்படுத்தி கொள்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் பன்னிரெண்டாவது வீட்டுல மறைஞ்சு கிடந்தாலும் லாபஸ்தானத்துல வந்து வலுவாக குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அதனால இன்றைக்கு பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, எதிர்பார்த்தது எல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக நடக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்ப்புகளையும் தாண்டி எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டுங்க.
ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்ன சின்னதாக செலவுகள் இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில புதன் உட்கார்ந்திருக்கார். அதனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. இன்றைய தினம் விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் அதிரடி வெற்றிகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, மனதுக்கு பிடித்தவர்களுக்கு கணக்கு வழக்கு பார்க்காம அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. ஆனா பிடிக்கலன்னா சல்லி காசு கூட கிள்ளி கூட தரமாட்டீங்க. இப்படி வினோதமான குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷமும் உண்டு, பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்குங்க. அதே மாதிரி விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. ரொம்ப நாளா பிள்ளைங்க கேட்டுட்டு இருந்த பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிட்டு இருந்த இடத்துக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு லாபமும் கிடைக்குங்க. அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள், எலக்ட்ரானிக் சாதனங்கள், லேப்டாப், மொபைல் ஃபோன் அதெல்லாம் புதுசு வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே போல மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, எழுத்து திறமை, பேச்சு திறமை, நடிப்பு திறமை என எல்லா திறமைகளும் கொண்டவங்க நீங்க தாங்க. பணம் சம்பாதிக்கிற திறமை மட்டும் நமக்கு வரமாட்டேங்குதேன்னு சில நேரங்களில் ஆதங்கப்பட்டு கொண்டே இருப்பீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் அதெல்லாமே இன்னைக்கு நிறைவேறுங்க. சொன்ன சொல்லையும் இன்னைக்கு நீங்க காப்பாத்துவீங்க. மத்தியில, ஊர் மத்தியில உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே போல ஊர் பொது காரியங்களை முன்னால நின்று நீங்க நடத்துவீங்க. கோவில் விழாக்களையும் முன்னணி வகித்து நீங்க நடத்துவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. புது பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் கூட தேடி வர வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்தபடி இன்னைக்கு லாபம் இருக்குது. எதிர்பாராத புது ஆர்டர்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புது ஏஜென்சியும் சிலர் எடுக்கிறதுக்கான சூழ்நிலைகளும் இருக்குதுங்க. உங்க ராசிக்கு பா எல்லா வகையிலும் சாதகமாக சூரியன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால திடீர் பணவரவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நீங்க நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
துலாம் ராசிக்காரர்களே, எதிர்த்தாப்புல இருக்கிறவர் பேசுறது உண்மைதானா இல்லை பொய் தானா, அவர் சாதாரணமாக வந்திருக்கிறாரா இல்லை ஏதாவது சாதிச்சுட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறாரா, உண்மையாக வந்திருக்காரா உளவாளியாக வந்திருக்கிறாரா, இப்படி எதிர்த்தாப்புல இருக்கிறவர் எதுக்காக வந்திருக்கிறாங்கிறத ஒரு சில நிமிடங்களிலேயே கண்டுபிடிக்கக்கூடிய அனுமாஷிய சக்திகள் கொண்டவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். சகோதரங்கள் சாதகமாக நடந்துப்பாங்க. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு அதெல்லாம் கூட இன்னைக்கு கொஞ்சம் மாறுங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். புதுசா வேற ஏதாவது தொடங்குறது, புது வேலையாட்களை வேலைக்கு சேர்க்கிறது, அந்த மாதிரி முயற்சிகளும் இன்றைய தினத்துல பலிதமாகுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்ன சின்னதாக செலவுகள் இருக்குதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமை இல்லை அப்படின்னு மகாகவி பாரதியார் சொல்லியிருக்காங்க. நீங்களும் அப்படிதாங்க. நமக்குள்ளார பெருமை பேசின்னு இருக்கக்கூடாது, நாம உலகளவில் வர பார்க்கணும், அந்த அளவுக்கு பெருசா சாதிக்கணும்னு எங்கும் எப்பொழுதும் சாதனை பறவைகளாக மாறிக்கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாளும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இன்னைக்கும் கொஞ்சம் இருக்குதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை ஐந்து மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. மற்றபடி விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா யோகமும் உண்டுங்க. ஆனால் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துங்க. வியாபாரத்திலையும் அவசர முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. இன்றைய தினம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசிக்காரர்களே, அடிமேல் அடி விழுந்தாலும் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் தன்னுடைய லட்சியம் எதுவோ அதை நோக்கி வேகமாக பயணம் செய்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. சனி பகவான் வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால சின்ன சின்னதாக ஏதாவது உங்களுக்கு சாதனை செய்ய வைப்பாரு. நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றுவார். உங்க மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய பெரிய திட்டங்கள்ல ஒரு சிலது இன்னைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஆனாலும் சந்திராஷ்டமம் தொடங்க இருக்குது. மாலை ஐந்து மணி ஐம்பத்தோரு நிமிடத்திலிருந்து மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால மூலம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அவசர முடிவுகளையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கிற வகையில சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறார். அதனால இருக்கிற வீட்டை புதுப்பிக்கிறது அல்லது மாத்தி அமைக்கிறது அது மாதிரியான யோசனைகள் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்குங்க. வியாபாரத்துல கூட்டு தொழில் செய்யறவங்க இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பங்குதாரர்களை பகச்சிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, மதியாதார் முற்றம் மிதியாமை கோடியிருங்கிற ஔவை பிராட்டியாரின் பாடலுக்கு இணங்க மதிக்காதவங்க வீட்டு வாசலை மிதிக்காதவங்க நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. தொட்டதெல்லாம் துலங்கும், எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். வியாபாரமும் இன்னைக்கு உங்களுக்கு அமோகமா இருக்கும். திடீர் லாபம் உண்டு. பற்று வரவு அதிகரிக்கும். புது ஏஜென்சியும் எடுப்பீங்க. வீடு கட்டுறதுக்கு பேங்க் லோன் சம்பந்தமா யோசிச்சுட்டு உட்கார்ந்துருக்கீங்க. மற்ற லோனும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வீட்டில் கையிருப்பு எவ்வளவு, லோன் எவ்வளவு வாங்கணுங்கிற கணக்கு பட்ஜெட்டும் இன்னைக்கு ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்குங்க. இன்றைய தினம் விஐபிகளாலும் ஆதாயம் உண்டு. மகளுடைய கல்யாண விஷயமாகவும் பேசலாம், கூடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. புது வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல, ஜெயிச்சு காட்டுவீங்க, பணவரவு உண்டு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்ப ராசிக்காரர்களே, வம்பு சண்டைக்கு போக மாட்டீங்க, வந்த சண்டையையும் விட மாட்டீங்க. தப்பு தண்டா கண்ணு முன்னால் ஏதாவது நடந்ததுன்னா அதை தட்டி கேட்கவும் நீங்க தயங்க மாட்டீங்க. எங்கும் எப்பொழுதும் நியாயத்தின் பக்கம் நின்று கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு நடக்குங்க. பிள்ளைகளுடைய வருங்காலத்துக்காக இன்னைக்கு நீங்க யோசித்து கொண்டே இருப்பீங்க. அதே மாதிரி பிரபலங்களும் இன்னைக்கு அறிமுகமாகுவாங்க. நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த இடத்துக்கும் இன்னைக்கு நீங்க அழைச்சிக்கிட்டு போய் வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. ஏழரை சனியில ஜென்மச்சனி நடக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. சில நேரங்களில் செரிமான கோளாறு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு பரவாயில்ல, பரவாயில்லைங்கிற அளவுக்கு உங்களுக்கு லாபமும் இருக்கும். அதே மாதிரி இன்றைய தினத்துல புதுசா ஏதாவது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வீடு மனை வாங்குறது விற்கிறது அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு களைப்பு இருக்குங்க. அதே போல பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, அரசியல் ஆன்மீகம் எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அடுத்தவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கிற சூட்சுமத்தை மட்டும் நம்மால புரிஞ்சிக்க முடியலையேன்னு பல நேரங்களில் ஆதங்கப்பட்டு கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் உண்டு, கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. புது டிசைன்ல நகை வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. வியாபாரத்துல கூட சொல்லிக்கிற அளவுக்கு இன்னைக்கு லாபம் இருக்குது. அதே மாதிரி புது வேலையாட்களும் வேலைக்கு வந்து சேருவாங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்ததையும் வாங்கி கொடுப்பீங்க. விஐபிகளாலும் இன்னைக்கு ஆதாயம் இருக்குதுங்க. சூரியன் லாபத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால அந்தஸ்து அதிகம் உள்ளவர்களை இன்னைக்கு சந்திச்சு சந்தோஷப்படுவீங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. அதே போல பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு.
ஆனால் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து அமைதியையும் தரக்கூடிய நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.